Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போறோம்னா மகாநதி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான மகாநதி சீரியலில் எல்லா கேரக்டருமே ரொம்பவே ஃபேவரட்டான கேரக்டர் தான். இதில் ஒரு கேரக்டர் இனிமேல் இவருக்கு பதில் வேறு ஒருத்தர் வந்துட்டு வர போகிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் இவங்க வந்துட்டு வரமாட்டாங்க.
இனி
ரொம்பவே முக்கியமான கேரக்டர் குமரன் அவர்கள் தான்.
மகாநதி
சீரியலில் குமரன் வந்துட்டு ரொம்பவே இன்னசென்ட்டான கேரக்டரில் ரொம்பவே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கேரக்டராக தான் இருந்துகிட்ருக்காங்க இப்போ வரைக்குமே. இவங்க வந்துட்டு பிக் பாஸ் போகிறாங்க. பிக் பாஸ் சீசன் நைனில் வந்துட்டு இவங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பிக் பாஸ்க்கு போகிறதுனால இந்த சீரியலில் இனிமேல் வரமாட்டாங்க. இனிமேல் குமரன் அவர்கள் வந்துட்டு குமரன் கேரக்டர் பண்ண போகிறதில்ல.
கமருதீன்.
பிக் பாஸ் சீசன் நைனில் வந்துட்டு குமரனை வந்துட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் குமரனுக்கு கொடுங்க. மகாநதி சீரியலில் குமரன் கேரக்டர் வேறு யார் பண்ணால் நல்லா இருக்கும்னு உங்களோட ஒப்பீனியன் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.